அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஆன்மீகம் ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கேன்சர், அதாவது புற்றுநோய். இப்ப புற்றுநோயால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. புற்றுநோய்க்கு நிறைய மருந்துகள் கண்டுபிடிச்சாலும் அதுக்கான தீர்வுன்றது இது வரைக்கும் இல்லை. இந்த புற்றுநோய்க்கு பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்கம்மா.
இந்த புற்றுநோய்ன்றது பார்த்தீங்கன்னா கர்ம வினையை சார்ந்து வரக்கூடியது. இந்த புற்றுநோய் எந்த இடத்துல வரும்னே சொல்ல முடியாது. ஏன்னா கண்ணுக்கே தெரியாத ஒரு யமன், அது எப்படி எங்கேருந்து வரும்னு தெரியாது. இந்த புற்றுநோய்க்கு ஒரு தன்மை எப்படி வந்து ஈசல் இந்த செல் வந்து புற்றை வேக வேகமாக கட்டுதோ அதை மாதிரி அதனுடைய வளர்ச்சி அதிக வேகமாக இருக்கும். இந்த புற்றுநோய் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாவங்கள், நம்ம மூதாதையர் பண்ண தவறுகள், இது எல்லாம் சேரும்போது தான் அவங்களுக்கு வரும். அதே நேரம் ராகு மகாதசை, ராகு மகாதசைன்றது 18 ஆண்டுகள். இந்த ராகு மகாதசை நடக்கும்போது இந்த மாதிரியான நோய்கள் வர அதிக வாய்ப்பு உண்டு. அதே நேரம் சர்ப்பத்தினுடைய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த புற்றுநோய் வரும். அதுக்காக தான் அதை புற்றுன்னு சொன்னாங்க. காரணம் எதனாலனா அதிவேகமாக செல்ல அரிக்கிற மாதிரி அதை அரிச்சுக்கிட்டே போயிடும். அப்படிப்பட்ட தன்மை அதுக்கு உண்டு. இந்த இடத்துல நம்ம ஆலயத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட ரோகம் உள்ளவங்க நம்ம ஆலயத்துக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, arulvakku வந்து கேட்டிருக்காங்க. அப்படி வரக்கூடியவங்களை முதல் வந்து வாக்கு மூலியமாக, arulvakku மூலியமாக, பிரசன்னம் மூலியமாக, நாடி மூலியமாக அவங்களுக்கு பார்த்து இந்த நோயினுடைய தன்மை என்ன மாதிரி வீரியமாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்தால் இந்த நோய்க்கு உண்டான தீர்வு கிடைக்கும். செய்யக்கூடிய வைத்தியம், சில பேருக்கு பணம் இருக்கும், ஆனால் வைத்தியம் பார்த்தா அந்த வைத்தியம் வந்து எடுபடாது. அப்படிப்பட்ட தடை இல்லாமல், அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லாத அளவுக்கு உண்டான வேலைகள். ரெண்டாவது, புற்றுநோய் வேதத்திலேயே கொடுத்துருக்கு, புற்றுநோய் தீர்றதுக்கு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி இங்க யாகம் பண்ணுவோம் நாங்கள். அந்த புற்றுநோய் உள்ளவங்களை இந்த இடத்துல அமர வைத்து கலசம் நிப்பாட்டி அந்த புற்றுநோய் தீர்றதுக்கு உண்டான அந்த மந்திரத்தை சொல்லி இங்க யாகம் பண்ணி அவங்களுக்கு உள்ளுக்கு குடிக்கிறதுக்கு தீர்த்தத்தையும் கொடுத்து சில பொருட்களை அவங்க கையில கொடுத்து இதெல்லாம் பயன்படுத்த சொல்லும் போது அந்த மருத்துவத்து ரீதியாகவும் அது மட்டும் இல்லாம தெய்வ அனுகூலத்தின் ரீதியாகவும் கர்ம வினைகள் கரையக்கூடிய தன்மையை செய்து அவங்களுடைய பாவங்களை போக்கி அந்த நோய்க்கு உண்டான தீர்வு. எத்தனையோ பேர் இந்த நோயிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. காரணம் எதனாலன்னா அதனுடைய தாக்கத்தையும் அதனுடைய தன்மையும் அறிந்து செய்யக்கூடிய பூஜையினால. காரணம் எல்லாருக்குமே தெரியும், எத்தனை லட்சங்கள் செலவு பண்ணி எத்தனை வைத்தியர்கிட்ட பார்த்தோம் சரியாகலைன்னும் போது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கடவுள் மட்டுமே மனசு வைக்கணுன்றது தான் மருத்துவர் சொல்றது. அப்படி கடவுள் வைக்கக்கூடிய மனசை உடனடியாக கிடைக்கக்கூடிய தன்மையில தான் இந்த பூஜை முறைகள் இருக்கு. இது அபூர்வமான மந்திரங்களை கொண்டு செய்யக்கூடிய யாகம் இது. இது எங்கேயுமே இது வரைக்கும் பண்ணதில்லை, நாங்கள் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ரோகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கவலையே பட வேணாம். இந்த ஆலயத்தை தொடர்பு கொண்டு arulvakku மூலியமாக என்ன பிரச்சனை என்ன தன்மைன்றதை தெரிஞ்சு அவங்களுக்கு நாங்கள் யாகம் மூலியமா பண்ணி கொடுக்கக்கூடிய பொருள்னால அந்த நோயின் தாக்கம் குறைந்து அவங்க ஆயுளோட வாழக்கூடிய தன்மை கிடைக்கும். இது வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்மா.
புற்றுநோய் தீர்றதுக்கு ஒரு நல்ல பரிகாரம் சொன்னீங்கம்மா. இது நிறைய பேர் இந்த பதிவை பார்த்துட்டு பயனடையணும்.
அதே நேரமா இந்த ஆலயத்தில் சில பேருக்கு வந்து இது மாதிரி கேன்சரு வந்து முதல் ஸ்டேஜுன்றாங்கம்மா. அடுத்து வந்து சில டெஸ்ட்டுகள் எடுத்தால் தான் வந்து தெரியும், எனக்கு வந்து கேன்சரே இருக்கக்கூடாதும்மா, கவலையே படாதம்மா, இந்த பூஜையை பண்ண அடுத்த டெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இருக்காது அப்படின்னக்கூடிய வாக்கையும் அம்பாள் கொடுத்துருக்கா. அப்படி எத்தனையோ பேருக்கு இல்லாமல் இருந்திருக்கிறதையும் நான் கண்கூட பார்த்துருக்கேம்மா.
ரோகத்தை தீர்க்கிறதுக்கான ஒரு நல்ல ஆலயமும் சொல்லியிருக்கீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
ஜெய் சாய்ராம்.